வாரா கடன் அப்படிங்கிறது வந்து எப்போவுமே வரவே வராது. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், செலவினங்களையும் நட்டங்களையும் பற்று வைப்போம் குறிப்பேட்டில். நம்ம இதை என்ன பண்ணணும்னா வரவு சைடு கடனாளிகள் கணக்கில் நம்ம என்ன செய்யணும், மென்ஷன் பண்ணி காட்டணும் ஓவராலாக. ஓகேவா? இப்போ நம்ம பெறுதற்குரிய மாற்று சீட்டு கணக்கு ஓப்பன் பண்ணியிருப்போம் இல்லையா? கவனிங்க, பெறுதற்குரிய மாற்று சீட்டு கணக்கு நம்ம என்ன பண்ணியிருப்போம், ஓப்பன் பண்ணியிருப்போம். அதுக்கு கிடைக்கிற ஆன்சர் நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு, கடனாளிகள் கணக்கு, அதாவது பற்பல கடனாளிகள் கணக்கு, அது மாற்று சீட்டு பெற்றது. அப்போ இந்த அமௌண்ட்டை நம்ம மறுபடியும் ஓப்பன் பண்ணுற மொத்த கடனாளிகள் கணக்கில் என்ன பண்ணணும், பெறுதற்குரிய மாற்று சீட்டு கணக்குன்னு போட்டு பெற்றதுன்னு போட்டு இந்த பதினோராயிரத்தி இரநூறை இங்கே மென்ஷன் பண்ணணும். அடுத்து செலுத்தற்குரிய மாற்று சீட்டில் நமக்கு என்ன கிடைக்கும், பற்பல கடன் ஈந்தோர் கணக்கு கிடைக்கும், மாற்று சீட்டு ஏற்கப்பட்டதுன்னு கிடைக்கும். இதை நம்ம கடனீந்தோர் கணக்கில் பற்று சைடு மாற்று சீட்டு ஏற்கப்பட்டதுன்னு சொல்லி பெறுதற்குரிய மாற்று சீட்டு கணக்கு அப்படின்னு என்ன செய்யணும், மென்ஷன் பண்ணி காட்டணும். ஓகேவா? ஓவராலாக இது முக்கியமான ஸ்டெப்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தது. எ எதை எங்கே மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறத ஓவராலாக நான் இன்றைக்கி சொல்லியிருக்கேன். சம் நம்ம நாளைக்கு டீட்டெயில்டாக பார்ப்போம். இதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா சம் போடுறதை வித்தின் மினிட்ஸ்குள்ளே நம்ம என்ன செஞ்சிடலாம், போட்டுடலாம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சவங்க like, share and subscribe. Doubt ஏதோ இருக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இந்த சம்மை டீட்டெயில்டாக பார்க்கலாம். Thank you students.